Pandian ஸ்டோர்ஸில் இன்னைக்கு Kathir ஃபுட் டெலிவரி பண்ணுற ஜாப்பில் போய் ஜாயின் பண்ணுறாரு. அண்ட் ஃபார்ம் கொடுக்குறாங்க, அதை ஃபில் பண்ணுறாரு. அப்போ மேனேஜர் திருச்சிக்கு போகிறதுக்கு டிரைவர் யாராவது இருந்தால் பாருன்னு கதிருடைய ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறாரு. ரெகுலராக டிரைவிங் பண்ணுறவர் பழனியில் இருக்காருன்னு சொல்கிறாரு. உடனே Kathir எனக்கு டிரைவிங் தெரியும், நான் உங்கள் கூட வரேன்னு சொல்கிறாரு. அவரும் லைசன்ஸ்லாம் இருக்கான்னு கேட்குறாரு. இருக்கு சார்னு சொல்கிறாரு. அண்ட் Kathir செந்திலுக்கு ஃபோன் பண்ணி திருச்சிக்கு டிரைவராக கூப்பிட்றாங்க, நான் போகிறேன்னான்னு சொல்கிறாரு. செந்தில் நீ எதுக்கு போறேன்னு கேட்க Kathir எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, நீ வீட்டில் எதையாவது சொல்லி சமாளிச்சிடுன்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் மீனா நடந்து வரும்போது கூட வேலை செய்யறவங்க என்கிட்ட பேசக்கூடாதுன்னே முடிவு பண்ணிட்டியான்னு கேட்குறாங்க. மீனா வேலை விஷயமா பேசுறதா இருந்தா மட்டும் சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அவங்க இந்த கல்யாணம் நடக்காததுக்கு காரணம் உங்க அத்தாவோட அண்ணன் சக்திவேல் தான். அவர் தான் ஃபோன் பண்ணி எங்க வீட்டுக்கார்கிட்ட தப்பு தப்பா சொல்லியிருக்காரு. அவருக்கு இவரு ரொம்ப நெருக்கங்கிறதுனால இவரும் அப்படி பேசிட்டாருன்னு சொல்றாங்க. அண்ட் மீனா உங்க அம்மாவோடைய அண்ணன் சக்திவேல் தான் ஃபோன் பண்ணி பொண்ணு வீட்டுல பேசியிருக்காருன்னு சொல்றாங்க. உடனே செந்தில் அவங்க குடும்பத்துக்கு நம்ம ஏதாவது பண்றோமான்னு ரொம்ப கோவமா பேசுறாரு. அண்ட் வீட்டுல யார்கிட்டயும் இதை சொல்ல வேண்டாம், ஏன்னா இதனால கதிர்ராஜிக்கு தான் பிரச்சனை வரும்னு சொல்றாரு. அண்ட் நைட் எல்லாருமே சாப்பிட்றாங்க. அப்போ சரவணன் Kathir எங்கன்னு கேக்குறாரு. செந்தில் அவன் திருச்சிக்கே ஒரு ஃப்ரெண்டோட ரிசப்ஷனுக்கு போயிருக்கான்னு போய் சொல்றாரு. உடனே பாண்டியன் அவனுக்கு பொறுப்பே இல்லையா, சொல்லிட்டு போக மாட்டானான்னு திட்டுறாரு. அண்ட் சரவணன் கிட்ட செந்தில் Kathir டிரைவரா போயிருக்கான், அவனுக்கு பணம் தேவைப்படுதான்னு சொல்ல சரவணன் என்கிட்ட பணம் கேட்டிருக்கலாம்லன்னு சொல்ல உடனே பழனி உன்கிட்ட பணம் இருக்கான்னு கேக்குறாரு. இல்ல யார்கிட்டயாவது வாங்கி கொடுத்துருப்பேன்னு சொல்றாரு. அண்ட் செந்தில் ஏன் அப்பா இப்படி இருக்காரு, பெட்ரோலை தாண்டி சேர்த்து கொஞ்சம் கூட பணம் கொடுக்க மாட்டேங்கிறாரு, மீனாக்கு பூ வாங்கி தரணும்னா கூட நான் ஒரு வாரம் பிளான் போடுற மாதிரி இருக்குன்னு சொல்றாரு. இதுதான் இன்டர் எபிசோடா வரப்போகுது.